முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு வீட்டிலேயே ஆபரேஷன் செய்ததால் தான் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலை சந்திக்கவில்லை என பிரேமலதா விஜயகாந்த் விமர்சித்துள்ளார். தேமுதிக தேர்தல் அறிக்கை விளக்க பொதுக்கூட்டம் நேற்றிரவு தஞ்சாவூரில் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் தேமுதிக மகளிரணி தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது போயஸ் கார்டனில் நேர்காணலுக்கு செல்லும் அதிமுகவினர் ஜெயலலிதாவை பார்த்து பேசாமல் சுவற்றை பார்த்து பேசுவதாக விமர்சித்தார். ஜெயலலிதாவுக்கு வீட்டிலேயே ஆபரேஷன் செய்து வெளியே வர முடியாமல் முடங்கி கிடப்பதாகவும் இதனால்தான் மத்திய அமைச்சரை சந்திக்க முடியவில்லை என்றும் அவர் கூறினார்.
ஏடிஎம்கேல நேர்காணல் ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு, யாராவது கவனிச்சீங்களா? தினந்தோறும் அப்படியே தெருவுல நடந்து வர்றது ஒரு கூட்டம், நடந்து போகுது ஒரு கூட்டம். என்ன நேர்காணல் அங்க நடக்குது? உள்ள போறாங்களே, யார அவங்க சந்திக்கிறாங்க என்று இது வரைக்கும் ஒரு ஸ்டில் வெளியே வந்திருக்கா? உள்ள போறவங்க யார பாக்குறாங்க? செவுத்த பார்த்துட்டு பேசிட்டு வராங்க, இல்ல ஜெயலலிதாவை பார்த்து பேசிட்டு வராங்க என்று உங்களால சொல்ல முடியுமா? ஏதாவது ஒரு ஸ்டில் எடுத்து உங்களால போட முடியுமா? 10 நாளைக்கு முன்னாடி வீட்லயே ஆபரேஷன் தியேட்டர் பண்ணி எனக்கு ஜெயலலிதாவுக்கு ஆபரேஷன் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. வீட்டுல முடங்கி கிடக்குறாங்க, வெளியே வர முடியாம. இதை எழுத தைரியம் இருக்கா பத்திரிகைக்காரங்களுக்கு? தமிழ்நாடை தவிர இந்தியாவில் இருக்கிற அத்தனை முதலமைச்சருமே நாங்க போய் சந்திச்சோம். இதுவரைக்கும் 4 வாட்டி வந்து அப்பாயின்மெண்ட் கேட்டு சந்திக்க முடியாத ஒரு முதலமைச்சர் இருக்கிறார் என்றால் அது ஜெயலலிதா அவர்கள் தான் என்று ஒரு கேபினட் மினிஸ்டர் இன்னைக்கு ஏர்போர்ட்ல தமிழ்நாட்டை பற்றி காரி துப்பிட்டு போயிருக்கார்.
மன்னார்குடி மாஃபியா கும்பலிடமும் திருவாரூர் தீய சக்திகளிடம் தமிழகம் சிக்கிக் கொண்டால் இறைவனாலும் காப்பாற்ற முடியாது என்று பிரேமலதா விஜயகாந்த் கூறினார்.